Hello friends, welcome to அம்மா சமையல். இன்றைக்கி அம்மா சமையலில் நோம்பு ஸ்பெஷல் கறி கஞ்சி செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: ஒரு கப் பச்சரிசி, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, வெந்தயம், பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம்.
அரிசியை கழுவி போட்டுக்கிட்டு இந்த பொருளெல்லாம் போட்டு நாலு விசில் வரும் வரை வேக வைக்கணும்.
ஒன்றுக்கு நாலு கப் தண்ணி வச்சு வேக வைக்கணும்.
தண்ணி ஊற்றி
நோம்பு கறி கஞ்சி வைக்கிறதுனால நூறு கிராம் கறி எடுத்திருக்கோம்.
கொத்து கொத்தாக
ரொம்ப கொத்து கொத்தாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாக. பல்லாரி சின்ன ஒரு பல்லாரி, கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, நான்கு பச்சை மிளகா, மல்லி இலை, தேங்காய் ஒரு கப்பு, சீரகம் அரைக்க, மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன், பெருஞ்சீரக பொடி, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், மிளகு பொடி உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க.
தேவையான அளவு உப்பு.
குக்கரில் மூடி நாலு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை போடணும். நல்லா பொன்னிறம் ஆனதும் தக்காளி, பச்சை மிளகா, தக்காளி வசங்கினதும் கறி கறியை போட்டு வசக்கணும்.
மசாலாலாம் சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க.
லேசாக உப்பு போடணும்.
உப்பு தேவை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா கஞ்சிலையும் உப்பு சேர்த்துருக்கோம்.
கொஞ்சம் தண்ணி விட்டு
இந்த கறியை அஞ்சு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் ஜீரகத்தை கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பாதிக்கு பாதி அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதில் கறி வச்சிருந்த கறியை போடணும். அரைச்சி வச்ச தேங்காவை போடணும்.
கஞ்சி நல்லா கொதிக்கட்டும்.
சோறு நல்லா வெந்தோடனும் கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு கறி வச்ச கறியை தட்டி நல்லா விரவி கழுவிட்டு தேவையா நமக்கு கட்டின்னா கட்டி, தண்ணியானா தண்ணி, அதுக்கு தண்ணி சேர்க்கணும். சேர்த்து கஞ்சி உப்பு பார்த்தாக்கா இதுதான் இறைச்சி கஞ்சி, கறி கஞ்சி. உப்பு இருக்கா பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், நோம்பு கறி கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி இல்லாமல் கூட செய்யலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.